Hello friends, welcome to our channel Oh My Thagaval. என்னை பார்த்தாலே தெரியும் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். ஆமாங்க, நம்ம india ட்ரிப்புக்கு தான் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி நம்மளோட travel டேட் வந்து நாளைக்கு தான் நாளைக்கு தான் நம்மளோட flight. ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் பேக்கிங் போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு பொட்டியாக மேலேருந்து கீழே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் ஃபைனல் பேக்கிங் எல்லாம் போக வேண்டியது இருக்குது. ஸோ இன்றைக்கி மெயினாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து நிறைய விஷயங்கள் அந்த ஃபைனலாக வந்து முடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, க்ளீனிங்காக இருக்கட்டும், இல்லை வீட்டை ஒரு மாதம் வந்து நம்ம ரிட்டர்ன் வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு மேலேயே ஃபைவ் வீக்ஸ் ஆயிரும். ஸோ என்னென்னலாம் விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னா, நம்ம வீட்டுக்கு வெளியிலேருந்து தாங்க இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் outdoor ஃபர்னிச்சர் இதெல்லாம் வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு மாதம் நம்ம விட்டுட்டு போனோம்னா வந்து தூசியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து cover பண்ணி நம்ம வந்து வச்சுட்டு போனோம்னா கொஞ்சம் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இந்த தலகாணி இதெல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணணும்.
cover இதுக்குள்ளே இருக்குது பாரு, இதுக்குள்ளே இருக்குது.
இதுலையா?
ஆமாம்.
ஓகே, இது எல்லாத்துக்குமே cover இதில் இருக்கா?
ஸோ அந்த ரெண்டுத்துக்குமே வந்து அதுக்குள்ளே தான் இருக்குது.
இதோட cover எல்லாமே காம்பேக்டாக இதுக்குள்ளாரியே வச்சாச்சு. இது எதுப்பா, எப்படி போடுறது? இது வந்து
இல்லை, இந்த ரெண்டு சின்ன சோஃபா வந்து மர்ஜ் பண்ணிவிட்டு அது ரெண்டுத்துக்கும் வந்து ஒரே கவரு, அந்த பெருசுக்கு வந்து ஒரு cover.
மர்ஜ் பண்ணுமா?
அந்த பில்லோ எல்லாத்தையும் வந்து இந்த ரவுண்டு சென்டருக்குள்ளார வச்சிரு.
இதுக்குள்ளார போட்டுட்டா?
ஆமாம்,
ஏன்னா சம்மர்னால கொஞ்சம் காற்றும் அடிக்குது, அதனால வந்து ஈஸியாக வந்து தூசி ஆயிடுது. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து தூசி தட்டி தொடச்சிட்டு இருக்கிறனால தான் இப்போல்லாம் இது நீட்டாக மெயின்டைன் ஆகுது. இப்போ நம்ம ஒரு அஞ்சு வாரம் இங்கே இல்லை அப்படின்னா எகெயின் இதெல்லாம் வந்து பயங்கர தூசி ஆயிரும். ஸோ அதுக்கு தான் இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம். இதை பண்ணிட்டு போனோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு.
இந்த வாட்டி அப்படின்ட்டு இல்லைங்க, எப்பயுமே நம்ம india வெக்கேஷன் கிளம்புறதுக்கு அந்த ப்ரீவியஸ் டே வந்து பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு பெரிய ஒர்க்கோ இல்லை வேற எங்கேயாவது போகிற மாதிரி எதுவுமே வந்து கமிட் பண்ணி பிளான் பண்ணி வச்சுக்கவே முடியாது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் ப்ளஸ் வீட்டுக்குள்ளே பண்ண வேண்டிய இந்த மாதிரி குட்டி குட்டியாக சில்லற ஒர்க்கே வந்து நிறையா இருக்குது.
என்னென்னா cover போடுறது பெருசு இல்லைங்க. இந்த சைடு வந்து நமக்கு ஓப்பனாக இருக்கனால காற்று வந்து பயங்கரமாக அடிக்கும். ஸோ காற்று அடிச்சுன்னா என்ன ஆகும்னா cover அப்படியே வந்து டோப்பா மாதிரி தூக்கிரும். அதனால என்னென்னா அடியில் வந்து இந்த மாதிரி பெல்ட் இருக்குது. ஸோ பெல்ட் வந்து நம்ம அப்படியே அடியில் அப்படி விட்டு வந்து கட்டணும் அப்படின்னா தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இங்கே இந்த மாதிரி பெல்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து கனெக்ட் பண்ணி கட்டிக்கலாம்.
அவ்வளோதான். இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு.
அப்படியே மேலே அதையும் க்ளோஸ் பண்ணிடுங்க.
ஆ அவ்வளோதான், லாக் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான்.
ம் அப்புறம் இந்த டேபிளும் உள்ளார வச்சிடலாம்.
இப்போ அடுத்தது என்ன?
எதுக்கு வெயிலில் காஞ்சிக்கிட்டு.
இது எப்படி இந்த ஸ்பேஸில் வச்சிடலாமா?
ஆ, இந்த இடத்துல வச்சிடலாம்.
இங்கே எப்படின்னா சம்மர் வந்து ரொம்ப கம்மி தான் சியாட்டலில். ஜஸ்ட் ஒரு ரெண்டு மாதம் தான் வெயில். ஆனால் அந்த ரெண்டு மாதம் சூப்பர் வெயிலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா உள்ளே வச்சிடலாம். ஜென்ரலாக இது எல்லாமே வந்து outdoor ஃபர்னிச்சர் தான். லைக் வந்து உங்களுக்கு மழை வெயில் எதுனாலும் வந்து ஒன்றும் பிரச்சனை வராது. பட் ஓகே, நம்ம ஊருக்கு போகிறனால எல்லாமே வந்து இந்த ஷேடுக்கு அடியில் வச்சிடலான்ட்டு தான் இப்போ வச்சிட்ருக்கோம்.
ஆ, இதெல்லாம் டன்னு. அந்த கேம்ஸ்லாம் கூட வச்சிடலாமா?
ஆ முடிஞ்சிருச்சா? அடுத்தது
ஏன்னா இது வெயிலில் இருந்தால் பிளாஸ்டிக்னால பிரேக் ஆயிரும். இது வந்து அந்த இதுக்கடியில் வச்சிடலாம்.
இங்கேயேவா? சரி கொண்டு வாங்க.
பெர்கோலா.
இப்போ தூக்க முடியுமா இல்லை நானும் வரணுமா?
இல்லை இல்லை எடுத்துறேன்.
ஆ ஓகே, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்டா.
இதெல்லாம் உள்ளார வச்சுட்டு போயிடலாம்டா.
அதையும் வேணா எடுத்துட்டு வா போ. அந்த ரெண்டையும் எடுத்துட்டு வந்து இங்கேயே வைப்பா. ம் கொண்டு வா.
ஆ, இங்கே வச்சிடறேன்.
பையெல்லாம் மடிச்சு எடுத்துக்கிட்டு எங்கே போகிறோன்னா கடைக்கெலாம் எங்கும் போலிங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க mail பாக்ஸ்க்கு தான் போகிறோம். ஏன்னா அவ்வளோ mail வந்து சேர்ந்துருக்கும். ஸோ அதெல்லாம் இப்போ கிளியர் பண்ணி ஆகணும். நம்ம mail பாக்ஸ் வந்து பார்த்தோன்னா கம்யூனிட்டி ஸ்டார்டிங் அங்கே இருக்குங்க. ஸோ அங்கே போய் தான் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி இங்கே செடியெல்லாம் வேற பயங்கரமாக வளர்ந்து கிடக்கு. வந்து இந்த கார்டனிங் ஒர்க் வேற கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்குது.
இந்த garden ஒர்க்கில் நீ ஏப்பா பண்ண போகிற?
நான் தான் பண்ணணும், வேற யார் பண்
கண்டிப்பாக நீயா பண்ண போகிற?
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேண்டியதுதான். நீங்க ஒருத்தரே பண்ணாலாம் பண்ண முடியாது. அது வெயில் வேற இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்புறம் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். நாளைக்கு வேற ஊருக்கெல்லாம் வேற போகணும். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி தான் வேலையை பண்ணி ஆகணும். அங்கே தூரத்தில் ஒரு சின்ன பையன் தெரியுறான் பார்த்தீங்களா? வேற யாரும் இல்லை, நம்ம ஆத்விக் தான். mail பாக்ஸ் போகிறோன்னொடனே அவர் வந்து முன்னாடியே வந்து சைக்கிள்லாம் எடுத்துட்டு நமக்கு முன்னாடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆத்விக் வெயிட் பண்ண இரு, நானும் வரேன். ஆத்விக் ஸ்டாப், mail பாக்ஸ் கிட்ட நிப்பாட்டு நிப்பாட்டு, தூரமாலாம் போகாத. ஓகே திறக்கலாமா? எப்போ திறந்தாலும் mail பாக்ஸ் இந்த மாதிரி தாங்க ரொம்ப கிடக்கும். ஏன்னா எல்லா விதமான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. ம் போடு. இது என்னன்னா வந்து எவ்ரி எவ்ரி வீக்கெண்ட் வந்து நம்ம எடுத்தோம்னாலுமே இந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து இங்கே பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்ஸை பற்றி, அதுக்கப்புறம் வந்து ப்ளே ஏரியா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் தான் போட்டிருப்பாங்க. ஸோ எப்படின்னா வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம வந்தோம்னா ஆக்சுவலி ஃபுல்லாயிரும், பயங்கர டைட்டாக ஃபுல்லாயிரும். இப்போ நம்ம ஒரு மாதம் வெளியில் ஊருக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா நம்ம mail பாக்ஸ் சாவியை வந்து யாராவது நெய்பர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு வரணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து லைக் என்ன சொல்கிறது, ஒரு four days once five days once வந்து கிளியர் பண்ணி வைப்பாங்க. அப்போ தான் நமக்கு புது mail வந்து வர்றதுக்கு ஸ்பேஸும் இருக்கும். ஸோ அது வந்து இங்கே வந்து ஒரு அட்வான்டேஜ்னு சொல்கிறதா டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்கிறதான்னு தெரியல. mail வந்து தேவையில்லாதது தான் நிறைய வரும். தேவையானது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நான் ஒரு பை கொண்டு வந்த ரீசனே அதான். தேவையான விஷயம்னு பார்த்தா இதில் வந்து டோட்டலாக வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு பில்லு தான் வந்திருக்கும். மித்தது எல்லாமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பேம்ப்ளெட்ஸ் அந்த மாதிரி தான். இந்த கார்டனிங் ஒர்க்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த செடியெலாம் வந்து இப்போ ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் தான் வெட்டி வச்சோம். சம்மர் வெயில் நிறையா வந்துச்சுனாலே என்ன பிரச்சனைனா செடி வந்து கடகடன்னு வளர்ந்துரும். பாருங்க, இதெல்லாம் வந்து இது அத்தனையுமே வந்து எக்ஸ்ட்ரா க்ரோத் தான். இதோட ஆக்சுவல் ஹைட் வந்து பார்த்தோம்னா இவ்வளோ தான் இருக்கும். இது வந்து ஒரு டூ வீக்ஸ் தான் ஆச்சு இப்போ வெட்டி, இப்போ வளர்ந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரிட்டர்ன் வந்து ஐ மீன் வெட்டாமல் இப்போ போயினோம் அப்படின்னா ஒரு மாதம் கழிச்சு வரங்காட்டி இன்னும் பயங்கரமாக வளர்ந்துரும். அப்புறம் HOA ஏதாவது ஃபைன் வேற போட்டுருவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காகவே வந்து எப்போ ஊருக்கு போனாலும் இந்த செடியெல்லாம் கரெக்டாக ட்ரிம் பண்ணி lawn எல்லாம் கட் பண்ணி இது ஒரு தனி வேலை பண்ணியே ஆகணும். இந்த செடி வந்து ஆக்சுவலி எப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஆனால் இது வந்து முள்ளு செடி. அதனால வந்து நம்ம வெட்டி ஆகணும். ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா நமக்கு முள்ளு வந்து குத்திரும். எவ்வளோ வளர்ந்து கிடக்கு. இப்போ ரெண்டு வாரம் தான் ஆச்சு வெட்டி, அதுலயே வந்து இவ்வளோ வளர்ந்து கிடக்கு. அதுக்கு வாப்பா இப்படியே கூட வரலாம். நம்ம வீடே ஒரு மலை ஏறுற மாதிரி தாங்க இருக்கும். இங்கேருந்து மேலே ஏறி வரணும். பேசிக்காக எதுக்குன்னா வந்து bird feed வைக்க தான். இப்போ ஆல்மோஸ்ட் இல்லை காலி ஆயிடுச்சு. நம்ம இல்லாத டைம்ல பறவைகள்லாம் வந்து ஏமாந்து போயிடக்கூடாது இல்லையா? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் bird feed. ம்
I'm so sad.
சேடாக இருக்கா? ஆதிக்கு வந்து அடுத்த ஒரு மாதம் வந்து பேர்ட்ஸை மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப சோகமாக இருக்கான். ஸோ சாப்பாடு வந்து இப்போ நம்ம இது வந்து தீந்துரும். நம்ம போட்டோம்னா ஜஸ்ட் இது வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிரும். ஸோ பக்கத்து வீட்டில் யார்கிட்டயாவது சொல்லிட்டு தான் போகணும். சொல்லி வச்சிருக்கேன் ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட வந்து போட்டுருங்க அப்படின்ட்டு.
இல்லை, இந்த ஃபீடர் உங்ககிட்ட கொடுத்துட்டு வரியா என்ன?
இல்லை இல்லை இந்த bird ஃபீடே வந்து ஐ மீன் லைக் இந்த ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ இது வந்து அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு பேக்கெட் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க வந்து ஜஸ்ட் போட்டுட்டு மட்டும் போகணும். இல்லைன்னா பாவம் பறவையெல்லாம் வந்து ஏமாந்து போயிடக்கூடாதுல்ல. நம்ம வீட்டில் வந்து தினம் சாப்பிட்டு பழகிட்டாங்க. அதுங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் போன வாரமே அவங்களுக்கு வாங்கி பக்கத்து வீட்டிலலாம் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டேன். ஒரு மூணு நாள்.
இது இதே ஃபீடரா இல்லை வேறு ஏதாவது டைப்பா?
இல்லை இல்லை இதே தான் சேம் பேக்கெட் தான். இது தீந்துருச்சு இப்போ நம்ம வீட்டில். பட் இதே மாதிரி ஒரு ரெண்டு பேக்கெட் வாங்கி கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வால்நட்ஸு, அதுக்கப்புறம் என்னது பீக்கன்ஸு, அதுக்கப்புறம் பீனட்ஸு, இந்த மாதிரி பறவைகளுக்கு பிடிச்ச மாதிரியான நட்ஸ் தான் இருக்குது. இல்லை இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதையும் போட்டு முடிச்சிடுது.
Okay.
ம் இது முடிஞ்சிருச்சு. புதுசாக ரெண்டு பேக்கெட் வாங்கி பக்கத்து வீட்டில் கொடுத்துருக்கேன்.
இது எவ்வளோ ஒரு நமக்கு ஒரு த்ரீ வீக்ஸ் ஒன்ஸ் வருதா இது இந்த பேக்கெட்டு? த்ரீ வீக்ஸா ஃபோர் வீக்ஸா?
டூ வீக்ஸ் தான்ப்பா வரும்.
டூ வீக்ஸ் தானா?
ஆமாம், இப்போ ஆக்சுவலி இப்போ நிறைய ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சம் கம்மியாக தான் பறவை வந்துட்டு இருந்தது. இப்போ என்னன்னா வந்து பழகுனதுனால நிறைய பேர்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஒரு டூ வீக்ஸ்க்கு தான் தாங்குது இது.
I think இந்த இடத்துல பார்த்தீங்கனாலே பாரு, இது பேர்ட்ஸ்லாம் வந்து வந்து
ஆ இங்கே இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், கொத்தி கொத்தி பாருங்க இந்த இடத்தையே வந்து அந்த பெயிண்டே போயிடுச்சு. பட் ஆ கேமரா எதுவும் பண்ணல.
கேமரா எதுவும் பண்ணாத இருக்குது இது வரைக்கும்.
கேமரால நம்ம பேர்ட்ஸை பார்த்துக்கலாம். பட் அது எதுவும் ஆகலை, பரவாயில்ல. சரி அவ்வளோதான்ப்பா, வாங்க அடுத்த வேலையை பார்ப்போம். இந்த செடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃப்ரூட்ஸ் தான். இது வந்து ஆரிகான் பெரி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஃப்ரூட்டு. இது வந்து எடிபிள் தான் ஆக்சுவலி. பட் நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இந்த செடியும் பாருங்க, இதுலேயும் வந்து நிறைய வந்து காய்ச்சிருக்கு. இது வந்து எப்படின்னா இந்த ஜூன் ஜூலை இந்த மாசத்துல தான் இது வந்து நிறைய காய்க்கும். இது வந்து நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எடிபிள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் தான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. யாராவது இது சாப்பிட்டு ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இது இப்படியே இருக்கா, அதனால இது ஒத்துக்குமா ஒத்துக்காதா சாப்பிடலாமா அப்படின்ற ஒரு டவுட் எப்பயுமே இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் விசாரிக்கும் போது இது வந்து எடிபிள் தான் சொல்லுவாங்க. பார்க்கவும் வந்து ஆக்சுவலி பார்த்தா ப்ளூபெர்ரி மாதிரியே தான் இருக்கும் இது. ஸோ இந்த ஜூன் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நிறைய காய்க்கும் இது.
இந்த மாதிரி வேலைகளெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் வந்து இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணணும். இங்கே இருக்க எல்லா வீடுங்களையுமே செக்யூரிட்டி சிஸ்டம் கண்டிப்பாக மேண்டேட்ரியாக இருக்கும் தான். பட் அது வந்து நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் என்ன என்ஷூர் பண்ணணும்னா, எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் கேமராஸ்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, ஆங்கிள்ஸ்லாம் கரெக்டாக செட் ஆகிருக்கா, பேட்ரி ஏதாவது மாற்ற வேண்டியது மாற்றிக்கலாம், ப்ளஸ் வந்து ஃபயர் அலாம், ஸ்மோக் அலாம் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா, இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க மெயினாக பண்ண வேண்டியது இருக்குது. எல்லா ட்ரிப்பும் ஊருக்கு போகிறதுக்கு மொதல் நாள் கடைசி நாள் இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்ருக்கோமே, இந்த ட்ரிப்பாவது கொஞ்சம் பிளான் பண்ணி ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடியே இந்த மாதிரி வெளி ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ட்டுலாங்க பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அது ஆஸ் யூஷுவல் நடக்கவே இல்லை. கடைசியாக வந்து பார்த்தோன்னா எப்பயும் போல் கடைசி நாள் தான் இந்த ஒர்க்கெல்லாம் இழுத்து போட்டு இப்போ பண்ணிகிட்ருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கார்டனிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டோட சைட் கேட்டையும் வந்து லாக்கும் பண்ணியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட வெளி ஒர்க் எல்லாமே டன் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு வெளியில இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சுங்க. பட் அதோட நம்ம வேலை முடிய போகிறதில்ல. இப்போ வீட்டுக்குள்ளார வந்து க்ளீனிங்லாம் வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து கிச்சன், லிவிங் ஸ்பேஸ்லாம் வந்து நம்ம ஏரியா அப்படிங்கிறனால நான் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்ற ரூம்ஸு, பெட்ரூம்ஸு, ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே வந்து ஆத்விக்கும் என்னோட ஹஸ்பண்டும் தான் சேர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் பண்ணுறாங்க, ஆக்சுவலி நான் இந்த சைடு வந்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
அடுத்தது முக்கியமான விஷயங்க, கிச்சனில் வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜை வந்து கண்டிப்பாக காலி பண்ணி ஆகணும். இவ்வளோ நாள் விட்டுட்டு போகிறோம் அப்படின்னா எந்த சாமானுமே உள்ளே வச்சுக்க முடியாது. போன வாரத்துலேருந்தே காய்கறி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்குறத கம்மி பண்ணிட்டேன். இப்போ இருக்கிறத வச்சு அப்படியே பிளான் பண்ணி கரெக்டாக சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். அப்பயுமே இந்த ஃப்ரிட்ஜோட சைட் டோரில் வந்து பார்த்தோன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பாக்கி இருக்க சாஸ் பாட்டில்ஸு, அதுக்கப்புறம் வந்து மசாலா பேக்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் பாக்கி. பட் அதெல்லாமே வந்து ட்ராஷ் பண்ணிடலாம். எப்படியும் நம்ம india போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது மசாலாஸ்லாம் புதுசாக வந்து கொண்டு வருவோம். இந்த வாரம் பெருசாக எதுவுமே காய்கறி நான் வாங்கல தான். இருந்தாலுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தோன்னா பேசிக்காக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பாக்கி இருக்குது. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, மில்க்கு இதெல்லாமே இருக்குது. பட் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு நம்ம பக்கத்து வீட்டில் யார்கிட்டயா நம்ம கொடுத்தோன்னா அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்ததாக ஃப்ரிட்ஜுக்குள்ளார தாங்க எல்லாமே எடுத்து போட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம ஊர்லலாம் இப்போ வெக்கேஷன் போகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு உள்ள எல்லா பொருளையும் காலி பண்ணிவிட்டு அந்த எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் அவுட்புட்டையே வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணி விட்ருவோம். பட் இங்கே வந்து பார்த்தோன்னா அந்த ஃப்ரிட்ஜு உள் பக்கத்துலேருந்து டிஃபால்ட்டாகவே வந்து எலக்ட்ரிக்கல் கனெக்டிவிட்டி எப்பயுமே வந்து ஆன்லேயே தாங்க இருக்கும். அதனால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை, எத்தனை மாதம் நம்ம வீட்டை விட்டுட்டு போனாலும் ஃப்ரிட்ஜு எப்பயும் போல் நார்மலாக ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து நான் மேண்டேட்ரியாக வந்து எதை க்ளீன் பண்ணுறோமோ இல்லையோ டெஃபினட்டாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சுட்டு தாங்க ஊருக்கே கிளம்புவேன். ஸோ that ஃப்ரிட்ஜ்குள்ளார எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் இருக்காது. அட் the same time நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வந்தோடனே இமீடியட்டாக வந்து நம்ம பொருள் வாங்கி ஃப்ரிட்ஜ்குள்ளார ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்போ வந்து எடுத்து போட்டு க்ளீன் பண்ணும் அப்படின்ட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக லிவிங் ஸ்பேஸில் இருக்க ஃப்ளோர் பகுதியிலலாம் வந்து வேக்யூம் போட்டுடலாம் அப்படின்ட்டு பார்த்தா ஆத்விக் வந்து உடனே வாங்கிட்டு நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டான். எப்பயுமே வந்து எல்லாருமே வந்து ஃபேமிலியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னா அவனால் சும்மா இருக்க முடியாது. ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஏதோ ஒன்று வந்து கூடயே வந்து பண்ணிட்டு தான் இருப்பான். வீட்டில் எல்லா க்ளீனிங் ஒர்க்கும் சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க. இப்போது குயிக்காக வந்து கார் எடுத்துகிட்டு வெளியில் வந்திருக்கோம். பத்தே நிமிஷம் ஜாப் தான். என்னென்னா நமக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் பண்ண வேண்டியது இருக்குது. ஜென்ரலாக ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து தேர்ட்டி டேஸ் ரிட்டர்ன் பாலிசி இருக்கும். ஸோ நம்ம india போயிட்டு வர வரைக்கும் தாங்காது, ரிட்டர்ன் விண்டோ வந்து க்ளோஸ் ஆயிரும். அதனால தான் ஓகே இப்போவே வந்து ட்ராப் பண்ணிடலான்ட்டு தான் இங்கே பக்கத்துலேயே இருக்க ஃபெடெக்ஸ் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே ஃபெடெக்ஸ் ஆஃபீஸ்லேயே நமக்கு தேவையான ஷிப்பிங் லேபிளும் பிரிண்ட் பண்ணி ப்ராடக்ட் மேலே ஒட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம ப்ராடக்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணியாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இப்போ ஃபைனலாக இருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக மாவு இருக்குது. ஸோ நைட் வந்து தோசை சட்னி சாப்பிட்டுக்கலாம். என்னை பார்த்தாலே தெரியும் செம ஹாப்பியாக இருக்கேன். ரீசன் வந்து பார்த்தோன்னா இப்போ வெக்கேஷன் போகிறோம் இல்லையா, அதனால் இப்போ சமைக்கிறதோட சரி, அடுத்த ஒரு மாதத்துக்கு வந்து எனக்கு சமைக்கவே தேவையில்லை. போகிற இடத்துல அம்மா வீட்டில் மாமியார் வீட்டில் எல்லா இடத்துலையும் உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க. அடுத்த ஒரு மாதத்துக்கு நம்ம கிச்சனுக்கு லீவ் விட போகிறோம். ப்ளஸ் வந்து தினம் தினம் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு என்ன சமைக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கவே தேவையில்லை. இதை நினச்சாவே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த டே நமக்கு கரெக்டாக பிளான் பண்ண மாதிரியே பிஸியாகவே போயிடுச்சு. ஸோ india ட்ரிப்புக்கு ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாமே ரெடி ஆயாச்சு. வீட்டையும் பாருங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். ஃப்ரிட்ஜை காலி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பேக்கிங்கும் ஆல்மோஸ்ட் டன் தான். இன்னும் கொஞ்சம் மிச்ச சொச்சம் பாக்கி, அதையும் இப்போ நைட் போய் பண்ணி முடிச்சிடலாம். எல்லாருமே நாங்கள் செம ஹாப்பியாக எக்ஸைட்டடாக இருக்கோங்க. ஸோ india வுக்கு நாளைக்கே கிளம்பி வர வேண்டியது தான். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.